Parents, students, doctors, welcome to Evergreen Guidance Coimbatore. Medical Recruitment Board. இந்த மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் மூலமா என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, government hospital, primary health centre, so இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் நம்ம அரசு மருத்துவராக வேலை பார்க்கணும் அப்படின்னா அந்த ரெக்ரூட்மெண்ட் அப்படிங்கிறது மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமாக தான் நடக்குது. ஸோ ஆல்ரெடி இந்த நோட்டிஃபிகேஷன் பற்றி நம்ம சொல்லியிருந்தோம். இதில் வேக்கன்சிஸ் பற்றி, அது எவ்வளவு வேக்கன்சிஸ் இருக்கு, இதுல பர்சன் ஸ்டடிட் இன் தமிழ் மீடியத்துக்கு என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிற சந்தேகம் இருக்கு. ஸோ அதனால இந்த டீட்டெயில் வீடியோ, இந்த மாதிரி நிறைய வீடியோக்கள் பதிவு பண்றோம். மறக்காம எங்க வீடியோக்களை லைக் பண்ணுங்க, எங்க சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ மொத்தம் ஆயிரத்தி நூறு வேக்கன்சி இருக்குது. அது அசிஸ்டன்ட் சர்ஜன் அந்த போஸ்ட்டுக்கு, அதாவது கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல நீங்க டாக்டரா இருக்கிறதுக்கு மினிமம் குவாலிஃபிகேஷன் எம்பிபிஎஸ். அப்போ இந்த எம்பிபிஎஸ் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க அரசு மருத்துவர் ஆவதற்கு இப்படி ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா அந்த மாதிரி மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு மூலமா தான் செலெக்ஷன் நடக்கும். இப்போ அதில் வேக்கன்சிஸ் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஆயிரத்தி நூறு வேக்கன்சிஸ் சொல்லியிருந்தாலுமே general, B C, B C M, M B C, S C, S C A, S T இதெல்லாம் ரிசர்வேஷன் படி இருக்கும். அதில் நிறைய சப்டிவிஷன்ஸ் எல்லாம் இருக்கு. அது ஜென்ரல் உமன், அது நம்ம ஒவ்வொரு வேகன்சியும் உமன் கேட்டகரிக்கு தனியாக இருக்கு. எக்ஸ் சர்வீஸ்மேன்ல பர்சன் ஸ்டடி இன் தமிழ் மீடியத்துக்கு இருக்கு. தென் ஜென்ரலா எல்லாருக்குமே இருக்கு. Person studied in Tamil medium அது ஜென்ரல் கேட்டகரி, உமன்ஸ் கேட்டகரி. இந்த ஜென்ரல் கேட்டகரி வேற, இதுல என்ன சொல்ல வராங்க அப்படின்னு பார்க்கலாம். அடுத்தது டிசேபிள்டு பர்சன்ஸ், அது டிசேபிள்டு பர்சன்ஸ் தனியா இருக்கு. பேக்லாக் டிசேபிள்டு வேகன்சி இதெல்லாமே டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. இப்போ ஜென்ரல் அப்படிங்கிறது நூத்தி ஐம்பத்தோரு வேகன்சி ஜென்ரல் கேட்டகரியில, ஜென்ரல் டர்ன்ல ஜென்ரலுக்கு நூத்தி ஐம்பத்தோரு வேகன்சி அப்படின்னா இதுல மென்னும் கலந்துக்கலாம், உமனும் கலந்துக்கலாம். ஃபீமேல் அண்ட் மீ மேல் ரெண்டுக்குமே எலிஜிபிள் இருக்குங்க. உமன் அப்படிங்கிறது உமன்ஸ்க்கு மட்டும்தான் நம்ம போக முடியும். எப்படி நீங்க ஜென்ரல் கேட்டகரிக்கு பிசியில இருந்தும் போய் காம்படிஷனுக்கு போகலாம், எம்பிசியில இருந்தும் போகலாம் ஜென்ரல் கேட்டகரிக்கு. ஆனா பிசி கேட்டகரியில பிசி மட்டும்தான் போக முடியும். அதே மாதிரி உமன்ஸ் கேட்டகரியில உமன்ஸ் மட்டும்தான் அதுல காம்படிஷனுக்கு வருவாங்க. பட் இந்த ஜென்ரல் கேட்டகரி அப்படிங்கிறது உமன்ஸுக்கும் எலிஜிபிள், மென்ஸுக்கும் eligible, both eligible for male as well as female. இது அப்படிங்கிறது பின்னாடி ஒரு இடத்துல கூட கொடுத்துருக்காங்க. அப்போ person with studied in Tamil medium அப்படிங்கிறது நிறைய வேகன்சி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஜென்ரல்ல இவ்வளவு வேகன்சி கொடுத்துருக்காங்க. பிசியில பாருங்க thirty four plus fourteen, B C M four plus two. So இதுல மட்டுமே பாருங்க நூத்தி இருபத்தாறு பிளஸ் ஐம்பத்தெட்டு, ஆல்மோஸ்ட் பாத்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபோர் வேகன்சிஸ் பக்கமா வருது. அது person studied in Tamil medium, அது அதுக்கு மட்டுமே இருக்கு. எக்ஸ் சர்வீஸ்மேன் இல்லாம, டிசேபிள்டு பர்சன் இல்லாம இவ்வளவு வேகன்சிஸ் இருக்கு. இதுக்கு என்ன குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கறத தெளிவா பார்க்கணும். இதுல சந்தேகம் இருக்கு. மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தெளிவா சொல்லணும்.
அப்போ இந்த மாதிரி மொத்தம் ஆயிரத்தி நூறு வேக்கன்சிஸ் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஜென்ரல் வேக்கன்சிஸ் அப்படிங்கிறது நானூத்தி எழுபத்தாறுல மென் அண்ட் உமன், அது போத் ஃபீமேல் அண்ட் மேல் கலந்துக்க முடியும். அது ரிசர்வேஷன் படி. இந்த ரிசர்வேஷன்ல நீங்க ஜென்ரல் கேட்டகரியில யாரு வேணாலும் எந்த கம்யூனிட்டி சேர்ந்தவங்களும் போய் காம்படிஷன் பண்ணலாம். அதே மாதிரி உமன்ஸ் கேட்டகரிக்கு, உமன்ஸ் கேட்டகரி உமன்ஸ்க்கு மட்டும்தான். பட் இந்த சிக்ஸ்டி செவன் எந்த கம்யூனிட்டியில இருந்தாலும் அந்த சிக்ஸ்டி செவனுக்கு நம்ம காம்படிஷனுக்கு போக முடியும், மார்க்கை பேஸ் பண்ணி இருக்கும். பட் இந்த சிக்ஸ்டி அப்படிங்கிறது பிசி உமன்ஸ்க்கு மட்டும்தான் போக முடியும். ஸோ இந்த மாதிரி டீடைல்டு ரிசர்வேஷன் சார்ட் கொடுத்துருக்காங்க. இப்போ இது மாதிரி நீங்க பார்த்துருக்கீங்க. பிஎஸ்டி அப்படின்னா person studied in Tamil medium, person studied in Tamil medium கொடுத்துருக்காங்க. ஸோ அதுலேயும் கிளியராக சொல்லியிருக்காங்க. பட் இது எவ்வளோ தூரம் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறது தெரியல. தமிழ் மீடியம் அப்படிங்கிறதுக்கு provision of Tamil Nadu government servants conditions of service amendment act two thousand seventeen என்ன சொல்லியிருக்காங்க, இது கொடுத்துருக்காங்க. ஸோ அது ஒன்று. அடுத்தது பர்சன் தமிழ் மீடியம் பார்த்துடலாங்க. Tamil Tamil Nadu appointed on preferential basis in the services under the state of person studied in Tamil medium Amendment Act two thousand twenty state that person studied in Tamil medium means a person who has studied through Tamil medium of the instruction up to the education qualification prescribed for the direct recruitment in the rules and regulations applicable to the any appointment in the services. அப்போ என்ன குவாலிஃபிகேஷன் கடைசியா தேவைப்படுதோ அது வந்து தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கோம்னு சொல்றாங்க. பட் எம்பிபிஎஸ் அப்படிங்கிறது இது வரைக்கும் தமிழ் மீடியத்தில் இருக்குமா அப்படிங்கிறது நமக்கு தெரியல. அப்போ இந்த கண்டிஷன்ஸ் நமக்கு ஃபுல்ஃபில் ஆகுமா அப்படிங்கிறது தெரியல. ஸோ இந்த மாதிரி நிறைய கண்டிஷன்ஸ் இந்த இடத்துல இருக்கு. பட் இதை நம்ம நீங்க பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன மாதிரி இது இதுக்கு வந்து தெளிவான இது வந்து எம்ஆர்பி தான் நமக்கு கொடுக்கணும். ஸோ இன்னொரு இன்னொரு இடத்துல கூட பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வருது. பட் அதை எக்ஸ்பிளைன் பண்ற பாருங்க. ஸோ பொறுமையாக பாருங்க. ஸோ என்ன மாதிரி இருக்க போகுது அப்படின்னு தெரியல. ஸோ இந்த மாதிரி பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூல இதே மாதிரி ஒரு கண்டிஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் அதையும் நம்ம பார்க்கலாம். ரிசர்வேஷன் ஃபார் டிரான்ஸ்ஜெண்டர் எல்லாமே கொடுத்துருக்காங்க பாருங்க. So so person studied in appointment preferential basis in the services and the state of person studied in Tamil medium state that person studied in Tamil medium means a person who has studied through the Tamil medium of the instruction up to the education qualification prescribed for the direct recruitment. அப்போ இந்த போஸ்ட்டுக்கு எம்பிபிஎஸ் தான் பிரிஸ்கிரைப்டு குவாலிஃபிகேஷன். இப்போ அது தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணும். அதுக்கு முன்னாடி எல்லாமே தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்கணுங்கிறதா கண்டிஷன். பட் இது எப்படி நமக்கு ஃபுல்ஃபில் பண்ண போகுது அப்படிங்கிறது தெரியல. ஒருவேளை இல்லை அப்படின்னா மீண்டும் ஜென்ரல் கேட்டகரியில் கொடுத்துருவாங்களா அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ரிசர்வேஷன் டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்துருக்காங்க பாருங்க. Transgender candidate who identify themselves as a female. அப்போ ஃபீமேல் அவங்க ஐடென்டிஃபை பண்ணா அவங்க தேர்ட்டி பர்சன்ட் சீட்ஸுக்கும் போகலாம், seventy percent seat for both men and women. அப்போ அந்த ஜென்ரல் அப்படிங்கிறது மென்னுக்கும் எலிஜிபிள், உமனுக்கும் எலிஜிபிள்.
அதே மாதிரி பாருங்க, transgender candidate identified as transgender candidates வந்து மேல்னு ஐடென்டிஃபை பண்ணா they're eligible for seventy percent தான் எலிஜிபிள். அந்த தேர்ட்டி பர்சன்ட்ல போக முடியாது. அப்போ இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கணும்? தேர்ட்டி பர்சன்ட்ல உமன் மட்டும்தான் போக முடியும். செவன்டி பர்சன்ட்ல மென்னும் காம்படிஷனுக்கு போகலாம், உமனும் காம்படிஷனுக்கு போகலாங்கிறத புரிஞ்சுக்குங்க. ஸோ இந்த reservation for women, the rules thirty percent reservation appointment for female candidate will be followed accordingly due to number of vacancies out of the total vacancies in each category will be reserved for the female candidate. If no qualified and suitable female candidate are available for selection against such vacancies, those vacancies shall be filled by the male candidate. அது உமனுக்குன்னு அலாட் பண்ணியிருக்காங்க. அதுல உமன்ஸ் இல்லை அப்படின்னா தான் மேல் கேண்டிடேட் ஃபில் பண்ணுவான்னு சொல்லுவாங்க. இப்போ உமன்ஸ் எல்லாம் நிறைய படிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால அதுக்கான வேகன்சிஸ் வராது. ஏன்னா உமன்ஸே நிறைய டாக்டர்ஸ் இருக்காங்க. ஸோ எல்லா ஃபீல்ட்லையுமே இன்னைக்கு உமன்ஸ் வந்து நல்லா சைன் ஆகி போயிட்டு இருக்காங்க. டாக்டர்ஸ் படிக்கக்கூடிய எண்ணிக்கை கூட இன்னைக்கு உமன்ஸ் அதிகமாக இருக்காங்க. அதான் ரியாலிட்டி அப்படிங்கிறத புரிஞ்சுக்குவோம். ஸோ இந்த மாதிரி கண்டிஷன்ல ஒவ்வொரு கேட்டகரிக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ அடுத்தது சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் என்னங்கிறது அடுத்ததுல பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி இன்னொரு சர்டிஃபிகேட் வரக்கூடிய இடத்துலையும் அந்த மாதிரி நமக்கு கண்டிஷன்ஸ் இருக்கு. ஸோ அதையும் நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். ஸோ இந்த சுச்சுவேஷன்ல நம்ம என்ன எம்ஆர்பி தான் நமக்கு ஒரு முடிவு சொல்லணும். ஸோ என்ன மாதிரி பண்ண போறாங்க, சர்டிஃபிகேட் இஷ்யூட் அப்படிங்கிறதுலையும் கொடுத்துருக்குதுங்க. Service personnel page number forty forty டூல இருக்கும். பேஜ் நம்பர் ஃபார்ட்டியில் certificate having studied in Tamil medium, this is to certificate that through X போட்டிருக்காங்க பாருங்க. Has studied the diploma, degree, P G degree extra during the year which Tamil medium as a instructor and had satisfactorily completed the course studies prescribed for the இதுக்கெல்லாம் பிஜி டிகிரி வரை கொடுத்துருக்காங்க. அப்ப இது எம்பிபிஎஸ் எங்க வரும் அப்படிங்கிறது தெரியல. எம்பிபிஎஸ் தமிழ் மீடியத்தில் இருக்கா அப்படிங்கிறது இது வரைக்கும் நமக்கு தெரிய இல்லை. பட் கொஸ்டின் பேப்பர்ல என்ன சொல்லியிருக்காங்க? கொஸ்டின் பேப்பர்ல Tamil medium Tamil question paper அப்படிங்கிறது ஃபார்ட்டி பர்சன்ட் மார்க் எடுக்கணும். பட் அது மினிமம் குவாலிஃபிகேஷன் எலிஜிபிலிட்டி தான். பட் அந்த அந்த மார்க்கை எடுத்துக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. பட் மீதி இருக்கிற கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட், மெடிக்கல் சயின்ஸ்ல வரக்கூடிய கம்ப்யூட்டர் பேஸ்ட் டெஸ்ட் அப்படிங்கிறது கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ்ல இருக்கணும் தான் சொல்லியிருக்காங்க. அப்போ இவங்க தமிழ் மீடியம் ரிசர்வேஷன் கொடுக்குறேன்னு சொன்னா பட் எப்படி கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும்? இந்த கேள்விகளுக்கு நமக்கு பதில் தெரியல. இதுக்கு மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தான் பதில் சொல்லணும். அது மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் போர்டு இந்த மாதிரி நோட்டிபிகேஷன் கொடுத்துருக்காங்க. அப்ப எம்பிபிஎஸ் தமிழ் மீடியத்தில் படிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போ கொஸ்டின் பேப்பர் தமிழ் மீடியத்தில் நீங்க ரிசர்வேஷன் கொடுத்துருக்கீங்க, பட் கொஸ்டின் பேப்பர் மட்டும் இங்கிலீஷ் மீடியத்தில் இருக்கும் அப்படிங்கிறது இருக்கு. மெடிக்கல் சயின்ஸ் ஃபுல்லாமே கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷ் மீடியத்தில் தான் வரும்னு சொல்லியிருக்காங்க. பட் இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறதா ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. ஸோ இதுக்கு வந்து நீங்க பாத்தீங்கன்னா so it is clarified by யார் யார் கிளாரிஃபை பண்ணணும்? எல்லாமே அவங்க தான் கிளாரிஃபை பண்ணணும்.
Medical Recruitment Board தான் கிளாரிஃபை பண்ணணும். ஸோ இது யார் சர்டிஃபிகேட் இஷ்யூ பண்ணணுங்கிறதெல்லாம் கூட சொல்லியிருக்காங்க. பட் இந்த கன்ஃபியூஷன்ஸ் வர அந்த மாதிரி ரெண்டு கொஸ்டின்ஸாக இருந்ததுன்னா ரெண்டு டைம் நடந்தா நார்மலைசேஷன் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த கண்டிஷன்ஸ் எல்லாமே பாருங்க. ஒன் ஹவர் கொஸ்டின் பேப்பர், அது ஒன் ஹவர் தமிழ் இருக்கும், ஃபிஃப்டி மார்க் இருக்கும், அதில் ஃபார்ட்டி பர்சன்ட் நீங்கள் இருபது மார்க் எடுக்கணுங்கிறது ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். But two hours question paper computer based type based on exam general. இதில் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்க. The question paper in the subject medical sciences will be sent in English only and will be contain hundred objective questions சொல்லியிருக்காங்க. பட் அந்த Tamil medium person with Tamil medium அப்படிங்கிறது என் அந்த போஸ்ட்டுக்கு என்ன குவாலிஃபிகேஷனோ அது தமிழ் மீடியத்தெல்லாம் படிச்சிருக்குன்னு சொல்றாங்க. பட் கொஸ்டின் பேப்பர் இங்கிலீஷில் இருக்குன்னு சொல்றாங்க. பட் இது எந்த விதத்தில் நம்ம ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிறது தெரியல. இது பொறுத்திருந்து தான் பார்க்கணும். கண்டிப்பாக இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. மெடிக்கல் ரெக்ரூட்மெண்ட் ஒரு தெளிவான ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படிங்கிறது நம்மளுடைய வேண்டுகோள். மீண்டும் ஒரு நல்ல பதிவுடன் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.